ஆற்றல் மிக்க ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களே, உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது உங்கள் சித்தப்பார்வை யூடியூப் சேனல், உங்களுக்கான முழுமையான ஆன்மீக வழிகாட்டி. உங்களின் 1, 2, 3, 4 ஆகிய பாதங்கள் கடகராசியில் வருங்க. உங்களுடைய அதிதேவதை ஷர்பராஜன், ஆதிசேஷன் என்று அழைக்கக்கூடியவர். உங்களுடைய விருட்சம் புன்னை மரம். ஆகவே ஷர்பராஜனை வழிபடுவதும் ஆதிசேஷன் சிறப்பாக உள்ள ஸ்தலங்களை வழிபடுவதும் உங்களுடைய விருட்சமான புன்னை மரங்களை வளர்ப்பதும் அதற்கு நீர் ஊற்றுவதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க்கையில வெற்றி பெற வணங்க வேண்டிய அற்புதமான திருத்தலங்களை குறித்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை பெற நமது சித்தப்பார்வை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ல தெரிவிங்க. நீங்க வாழ்க்கையில வெளிச்சமும் வெற்றியும் பெற வணங்க வேண்டிய கோயில்களை சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. ஒன்று, சென்னை மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரரை நீங்க வழிபடலாம். அங்க இருக்கிற புன்னைவனநாதரை நீங்க வழிபடுறது மிகவும் சிறப்பு. அடுத்ததாக தஞ்சாவூர் மாவட்டம் திருப்புறம்பயம் அருள்மிகு சாட்சிநாதர், இந்த கோயிலில் தட்சிணாமூர்த்தியும் விசேஷங்க. அடுத்ததாக திருவாரூர் மாவட்டம் திருப்புகலூர் அருள்மிகு அக்னீஸ்வரர், இந்த கோயில் வாஸ்து கோயில்னு அழைக்கப்படுது. இதுவும் மிக சிறந்த கோயில். அடுத்ததாக தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருள்மிகு சங்கர நாராயணரை நீங்க வழிபடலாம். அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் அருள்மிகு பழம்பதிநாதர், இவரையும் வழிபடுறது நீங்க மிகச்சிறந்த பலன்களை பெற முடியும். அடுத்ததாக கும்பகோணம் அருகே உள்ள புள்ளப்பூதங்குடி, இங்க இருக்கிற வல்வில் ராமரை நீங்க வழிபடுறது மிகச்சிறப்பு. அடுத்ததாக செங்கல்பட்டு மாவட்டம் திருவனந்தை அருள்மிகு ஆதி வராக பெருமாள், இவரை நீங்க வழிபடுறதும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் இருக்கக்கூடிய நாகநாதரை வழிபடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த கோயில்களுக்கு எப்போ போறது? உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு கட்டாயம் போகணுங்க. அன்னைக்கு போக முடியாதவங்க தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு அவசியம் இந்த திருத்தலங்களை போய் பாருங்க. அற்புதமான அதிசயங்களை நீங்க பார்ப்பீங்க. சித்தர்களின் பேரருளோடு அந்த பரம்பொருளின் அருட்கடாட்சியும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுடுங்க. அடுத்த இனிய அற்புதமான திருத்தல வரிசைகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்களின் சித்தப்பார்வை பிரம்மஸ்ரீ என் பசுபதி. நன்றி, வணக்கம்.